இந்த எலெக்ஷன்ல யாருக்கும் ஒத்த ரூபாய் கொடுக்க கூடாது. கொடுக்காமயே ஜெயிச்சு காட்டுறோம். அதான் இந்த ஸ்டைலு.
கிழிச்சிய எவ்வளோ
எவ்வளவு சீரியஸா பேசிட்டு இருக்கேன்.
இல்ல தலைவரே, சும்மா மனசுல அப்படியே தோன்றதா சமயத்துல வெளியில வந்துருது.
ஆ சரி சரி சரி.
இருங்க தலைவர், போன் வருது. ஹலோ, அடா அப்படியா தலைவரே, ஒரு சீட்டு கன்ஃபார்ம், கன்ஃபார்மா ஜெயிக்கிறோம் தலைவரே.
என்ன என்ன என்னாச்சு? என்ன விஷயத்த டக்குன்னு சொல்லு.
அதாவது பூஸ்ட் இறக்குறாங்க திருநெல்வேலிக்கு. ஆச்சு, அதுதான் ஆட்டோமேட்டிக்கா இருக்கு.
ஆ ஆ
அது இல்லாம இப்ப வெளியில இந்த தடவை வந்து கன்ஃபார்மா வந்து ஒரு தொகுதி நமக்கு உண்டு.
என்னையா சொல்ற?
கோயம்புத்தூர்ல பதறாதீங்க, அது டவுட்டு.
ஆ
நான் சொல்றது திருநெல்வேலி கன்ஃபார்மா உண்டா? இறக்கி இருக்காங்க.
என்னத்த?
எட்டே கால் மணி ட்ரெயின்ல ஏறி போயிட்டு இருக்காங்களா?
அப்படியா?
ஆமா.
சரி, நீ ஒரு டீ வாங்கிட்டு வா.
டீயா?
ஆமா,
நீங்க டீ எல்லாம் சாப்பிட மாட்டீங்க.
இப்ப என்ன தெரியலப்பா, பசி இருக்குப்பா, டீ வாங்கிட்டு வாப்பா.
சரி இருங்க, இந்த வந்துடும்
ஆ ஹலோ, கண்ட்ரோல் ரூமுங்களா சார்? அதிகாரிகளா இருக்கீங்களா இல்லையா? நாட்டுல என்ன நடக்குது? நீங்க நான் யாருன்றது முக்கியம் இல்ல, உங்களுக்கு என்ன செய்தின்றதுதான் முக்கியம். கன்ஃபார்மா எட்டே காலுக்கு ட்ரெயின் புறப்பட்டுடுச்சு. இப்ப நீங்க தாம்பரத்துக்கு போனீங்கன்னா ஆறு பேகு நாலு சி இப்பவே ஸ்பாட்லயே நீங்க பிடிக்கலாம். மூணு பேரு போங்க சார், போய் புடிங்க சார். யார் எவ்வளவு உங்களுக்கு தேவையில்லாத சார், உங்களுக்கு நியூஸ் வந்துருச்சா, போய் புடிங்க சார். யாரு கேட்ட?
தலைவரே. தலைவரே, என்ன போன்ல யார்கிட்ட பேசிட்டு இருந்த மாதிரி இருந்துச்சு.
ஆ இல்ல, கட்சி அங்க எப்படி போகுது, என்ன எலெக்ஷன் போகுது?
ஆமாமா, உங்களுக்கு உங்களுக்கு ஆயிரம் வேலை இருக்கா?
ஆமா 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 ஆமா.
டீ தேவைப்பட்டதா? என்ன அது சூடா இருக்கு, ஊதி தரவா?
இல்ல இல்ல, நான் ஒதிக்கிறேன்.
இருங்க, போன் வருது தலைவரே. அடுத்த போனு எந்த தொகுதியும் தெரியல. ஹலோ, ஐயோ
என்னாச்சு?
அப்படியா? சரி நான் சொல்லிடுறேன்.
என்னப்பா ஃபேஸ் எல்லாம் மாத்துற, என்ன விஷயம்?
பேட் நியூஸ் தலைவரே.
நீ நியூஸை மட்டும் சொல்லு, பேடா குட்டா நான் முடிவு பண்ணிக்கிறேன்.
ம், இப்போ சொன்ன இல்லைங்களா, பூஸ்ட் போச்சுன்னு பாட்டில் உடச்சு விட்டானா தலைவரை, புடிச்சிட்டானா தலைவரை, தாம்பரத்திலே வச்சு புடிச்சிட்டானா தலைவர்.
ஆமா. அச்சச்சோ,
வண்டி இப்பதான் மூவ் ஆயிருக்கு, அதுக்குள்ளேயும் பாருங்களேன் பூரா அவங்க வேலையா தான் இருக்குன்னு தலைவர்.
ஷே. சரி, நீ போய் எதுக்கோ வெளியில நில்லு, நான் பேசிட்டு ஜி கிட்ட பேசிட்டு வரேன்.
எதுக்கு நீங்க பரவாயில்ல பேசுங்க தலைவர் நம்ம
இல்ல இல்ல, நீ போய் நில்லு, நான் பேசிட்டு வரேன். எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
அப்படின்றீங்க. உங்களுக்கா?
ஆமா ஆமா.
சரி.
யாருக்கிட்ட? மலைடா மலை. ஹலோ, புடிச்சிட்டீங்களாமே? வெற்றிகரமா புடிச்சிட்டீங்களாமே? அது நான் சொன்ன தப்பாது சார், கரெக்டா இருக்கும். வேலையை ஆரம்பிங்க, பார்த்துப்போம்.
டேய் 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 தெரியும்டா எனக்கு.
என்ன
நான் அதுதான் தானே இங்கே ஒளிஞ்சிருந்தேன், நான் போகவே இல்லைடா.
கேட்டீங்களா?
எவ்வளவு நேக்கா போட்டு கொடுத்தா. ஆமா, உனக்கு ஏன் இந்த அல்ப புத்தி?
ஏன்னா இதுல வந்து நம்ம மட்டும் தான் ஜெயிக்கணும், வேற யாரும் ஜெயிக்க கூடாது. அதுக்காக தான்.
அவனு நம்ம கட்சி தானடா.
இருந்தாலும் நான் இப்போ ஒரு தலைவரா இருந்து நான் தோத்துட்டேன்னா அடுத்து அவன் வந்துருவான்ல, விடக்கூடாது.
சரி, யாராச்சும் ஒருத்தராவது ஜெயிக்கணுமா? மொத்தமா தோத்துவிட்டு அவமானமா இருக்காதா?
நான் வாழணும்னா யார வேணாலும் வாழ வைப்பேன், நான் வாழக்கூடாதுன்னா யாருமே வாழக்கூடாது.
ம் ம் நீ மட்டும் தானே வாழ்ந்துட்டு இருக்க, ஏன் அம்மாவாசை? சரி மழை ரைட்டு.
ஆஹ்
இப்ப திடீர்னு கேட்பாங்க, ஆனா அவருக்கே நல்லா தெரியும் இந்த வேலையை நீ தான் பார்த்தேன்ட்டு.
அது ரகசியத்தை வெளியே கசிய விடக்கூடாது.
ஆஹ் இது இன்னொரு இன்னொரு போன் வருது, கன்னியாகுமரி.
ஆமா, அதுக்குதான் உங்களை எல்லாம் வச்சிருக்கேன்.
ஏ இல்ல இல்ல ராங் நம்பர். இல்ல இல்ல எது எங்கேயும் போகல, எந்த கன்சைன்மெண்ட்டும் கிடையாது.
ஆஹ்
இல்ல இல்ல ஓட்ட சொல்லிட்டோன்னு வச்சுக்க, ஓட்டு மொத்தமா நீ வந்து வாய்க்கரிசி போட்டு முடிச்சிருவேன். அதுக்கப்புறம் அவன் தெருவுல தான் நிக்கணும். சரி, இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்கியே, ஒரு நாள் நல்லா ஒரு நாள் உன்னை தூக்கி போட்டு மிதிப்பாரு, ஞாபகம் இருக்கா?
அதெல்லாம் மிதிக்க விட மாட்டேன்ல, அதுக்கு எல்லாத்துக்கும் ஆள் செட் பண்ணி வச்சிட்டேன்.
எப்படி? ஆஹ் புரியுதா? இவங்களைத்தான் உட்கார்ந்து நம்ம எப்ப போய் கேட்டீங்கன்னா நாளை காலைல அதெல்லாம் கிடையாதுங்க, அவர் அப்படிப்பட்ட ஆள்லாம் கிடையாது அப்படித்தானே சொல்லுவேன். எங்க அந்த பெர்ஃபார்மன்ஸை பண்ணு பாப்போம்.
அப்படின்னு சொல்லுவேன். அதெல்லாம் கிடையாதுங்க, அதெல்லாம் அப்படி இல்ல. இது எதிர்கட்சியோட செயலு, எதிர்கட்சியோட தீவிரமா எங்களை வந்து இது பண்றாங்க, இதுக்கு எங்களுக்கு சம்பந்தமே இல்லைங்க.
ஆஸ்பத்திரியில பல வருஷமா குணமாகாத பைத்தியம் இருக்குல்ல, அந்த பைத்தியம் கூட உன் பேச்ச நம்பாது.
ஆமா. டேய் டேய் டேய், என்னங்க எப்படி சொல்லிட்டு போயிட்டாரு பாருங்க.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், நான் கூத்தடி கூப்பு. திருநெல்வேலியில இருக்கிறவங்க எல்லாம் வாயிலையும் வயிற்றிலையும் அடிச்சுக்கிறாங்களா, ஐயோ ஏன் போனா நாலு கோடி ரூபா போச்சே, நயினார் சாக்காரு. டேய் போனது ஏன் காசுடா, எப்படியா இருந்தாலும் எங்களுக்கு தானே வந்திருக்கணும். எடுத்துட்டு வரும்போது வேணா உன் காசா இருக்கலாம், எப்போ ரயிலில் ஏறிச்சோ அது எங்க காசு. அதான் கிளம்பி காமன் நேரம் கூட ஆகலை சார், கப்புன்னு பிடிச்சிட்டாங்களாம். அது எப்படி நினச்சி பாருங்களேன். ஏன்னா தா எக்மோரில் வச்சு பிடிச்சிருந்தா கூட ஏதோ வந்து ரைட்டு ஓகே, ஏதோ நார்மல் செக்கிங்கில் பிடிச்சிட்டாங்கன்னு சொல்லலாம். இல்லையா திருநெல்வேலியில் வச்சு பிடிச்சிருந்தாலும் கூட அதையும் வந்து சந்தேகப்பட வேணாம், ஏதோ ஒரு செக்கிங்கில் மாட்டிக்கிட்டாங்கப்பான்ட்டு. கரெக்டாக வந்து தாம்பரத்து அதிகபட்சம் போனால் அஞ்சு நிமிஷம் நிற்கும். அந்த கேப்பில் ட்ரெயின் எட்டே கால் புறப்படுற வரைக்கும் வெயிட் பண்ணியிருந்திருக்காங்க. எட்டு பத்துன்னு நினைக்கிறேன், எட்டு பத்து அங்கே புறப்பட்டோன்னே ஃபோனை போட்டா இந்த பக்கம் ஃபோனை போட்டு போகுது, முடிஞ்சா பிடிச்சிக்கங்க, இல்லைன்னா பேசாமல் இருங்க. ஆனால் பிடிக்கலைனாலும் இடையில எந்தெந்த ஸ்டாப் இருக்கோ எல்லா ஸ்டாப்புக்கும் ஃபோன் அடிக்கிறதுக்கு அவங்க ரெடியாக இருந்திருக்காங்க.
பிடிச்சது நாலு கோடி ரூபாய். அந்த நாலு கோடி ரூபாயை எங்கேருந்து எடுத்து வந்திருக்காங்க? ஒரே ஆளாக ஒரே முட்டை எடுத்துகிட்டு வரல, ஆள் ஆளுக்கு பிரிஞ்சு மூணு பேரை மூணு திசையிலேருந்து வந்திருக்காங்க. கிரீன்வேஸ் ரோட்லேருந்து ஒரு பக்கம், எலிஃபான் கேட்லேருந்து ஒரு பக்கம், கீழ்பாக்குலேருந்து ஒரு பக்கம். எங்கே பார்த்தா கவரில் போனால் வந்து கண்டுபிடிச்சி போடுவாங்கன்னு சொல்லி துணி மூட்டையை மாதிரி சுற்றி கொண்டாந்து கட்டு கட்ட அடுக்கி கிட்டத்தட்ட ஒரு மூணு கோடியே தொண்ணூற்றி எட்டு லட்சம் ரூபாய் அந்த பணம். ஆனால் பிடிச்ச உடனே கேட்ட உடனே பாருங்கள் எவ்வளோ பொறுப்பாக இருந்திருக்காங்க. போனோட சொல்லியிருக்காங்க, இங்கே பாருங்கள் ஏன் பணம் இல்லைங்க, எதுவாக இருந்தாலும் எங்கள் ஓனரை கேட்டுக்கோங்க. இந்த திருவிளையாடல் ஆரம்ப படத்தில் எதுவாக இருந்தாலும் எங்கள் முதலாளியை கேட்டுக்கங்க வரல. அதே மாதிரியே நயினார் தாங்க ஓனரு. அவர் தேர்தல் செலவுக்காக சில்லறையாக ஒரு நாலு கோடி ரூபா கேட்டார். எங்கள் ஆளுங்க எடுத்து கொடுத்தாங்க, நாங்கள் கொண்டு போய் கொடுக்க போகிறோம், எங்களுக்கு அதுக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது. ஓப்பனாக சொல்லிட்டு, அதான் அவங்க எதுவுமே சொல்லலை அப்படின்னா பரவாயில்ல, இல்லை அவங்க வந்து தப்பிச்சு ஓடிட்டாங்க அப்படின்னா கூட பரவாயில்ல. ஆனால் நாலு கோடி ரூபாயை நாங்கள் இதுக்காக ஒரு நல்ல காரியத்துக்காக எடுத்துகிட்டு போகிறோம்ப்பா. நயினார் ஐயா ஜெயிக்கிறது நல்ல காரியம் இல்லையா, அதுக்காக நாங்கள் எடுத்துகிட்டு போகிறோம். அதை போயிட்டு நீங்கள் ஏதோ பெருசாக பிடிச்சிட்டு இருக்கீங்க, எங்கள் ஐயாவுக்கு போன போடுங்க, அவருக்கு போன போட்டால் மே பேகுன் ஆஃப் சாப், எனக்கு ஒன்றும் தெரியாது, அந்த நாலு கோடிக்கு எனக்கு எந்த விதமான சம்பந்தமும் கிடையாது அப்படின்னு சொல்லி அத்தோட விட்டுருந்தா கூட பரவாயில்ல. ஆனால் அல்டிமேட்டாக இன்னொரு விஷயம் சொன்னார் பாருங்க, அந்த நாலு கோடி ரூபாயை அவங்களே காசை கொடுத்து என் பேரை கெடுக்க பார்க்குறாங்க, ரொம்ப முக்கியம் இல்லை, இதை எவனாச்சும் நம்புவானா? அதுவும் ஸ்பாட்டில் போய் கேட்டோன்னா பட்டுன்னு அவருக்கு வந்து பாவம் எதுவும் தோணல போல, சொல்லிட்டாப்புல இந்த மாதிரி வந்து கேட்டாங்க, பண்ணாங்க, செஞ்சாங்க, அவங்க எங்களுக்கு தெரிஞ்சவங்க தான், அவங்க தெரிஞ்சவங்கன்றதுனால அவங்க பண்ணுறதெல்லாம் எங்களுக்காகத்தான், நீங்கள் தப்பாக எடுத்துக்கக்கூடாது. திமுகவில் கூட தான் எனக்கு தெரிஞ்ச ஆள் இருக்காங்க, அதிமுகவில் கூட தான் எங்களுக்கு தெரிஞ்ச ஆள் இருக்காங்க, அதுக்காக அவங்க பண்ணுறதெல்லாம் நான் எடுத்துக்க முடியுமா? அவங்கெல்லாம் உங்கள் பேர் சொல்லலையேனே, அவங்க மாட்டி ஒரு வேளை உங்கள் பேரை சொல்லியிருந்தால் பரவாயில்ல. இதில் அல்டிமேட்டாக அண்ணாமலை இந்த இடத்துல தான் பெரிய டவுட்டே வருது, நீ எல்லாம் எப்படி நீ ஐபிஎஸ் பாஸ் ஆன, இல்லை என்ன எக்ஸாம் எழுதி போனியா, இல்லை பின்னாடி வாச வழியாக போயிட்டு பேட்சுக்குள்ளே சேர்ந்துட்டியா, இல்லை அது புரியலை. அதான் நயினார் சொல்கிறாருல்லப்பா அவர்கிட்ட பணம் இல்லைன்ட்டு, அப்புறம் ஏப்பா தேவையில்லாமல் அவரை போட்டு கொடாயிறீங்க? அதெல்லாம் பேசுறதுக்கு உங்களுக்கு உரிமை கிடையாது. எங்களுக்கு எதுக்கு தான் உரிமை இருக்குது சொல்லு? ஓட்டு போடுறதுக்காவது உரிமை இருக்கா இல்லையான்னு? இல்லை அதையும் நீனே போட்டுக்கிறேன்றியா? எங்களுக்கு வேலை மிச்சம். அதை சொல்லிவிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் நாங்கள் எதையுமே கண்டுக்க மாட்டோம்ல. அவர் சொல்லிட்டாரா, அதனால் அவர் நயினார் நல்லவரா. நான் நயினாரோட காசா இல்லையான்றதுக்கே பேச்சு கிடையாது. ஏன்னா அவங்க நயினார்கிட்டேருந்து வாங்கிட்டு போனதா சொல்லியிருந்தா நயினார் மேலே ஏதாவது பண்ணலாம். ஆனால் போனது நயினாருக்கு, வந்தது எங்கேருந்து வந்துச்சு?
அந்த நாலு கோடி ரூபாய்க்கு கணக்கு இங்கே. இப்போ போயிட்டு அந்த அமலா அக்காதுரை இருக்குல்ல, அந்த அமலா அக்காதுரைட்ட போய் கேட்டோம்னா, ஏங்க நாலு கோடி ரூபா பிடிச்சிருக்காங்களாமுங்க, போய் பாருங்கங்க என்ன ஏதுன்னு கேளுங்கன்னா, என்னது செந்தில் பாலாஜி வீட்டுக்கு மறுபடியும் ரைடு போகணுமா? அவர் செயலுக்குள்ளே இருக்கார், வேணா அந்த செல்லுக்கு மறுபடியும் போட்டால் கேட்பாங்க. இந்த நாலு கோடி ரூபாய் பற்றி வாயே திறக்க மாட்டேங்கிறாங்க சார். கேட்டால் அதுக்கு அவங்களுக்கு சம்மந்தம், எதுக்கும் உங்களுக்கு தப்பா சம்மந்தம்? இதுக்கு முன்னாடி எவ்வளோ காசு வாங்கினீங்க ஒவ்வொருத்தங்கிட்டையும்? இவங்க நார்மலாக கையெழுத்து போட்டு காசு வாங்கினதுக்கே கணக்கு சொல்ல மாட்டாங்க. பிஎம் கேர் ஃபண்டு அதுக்கே இது வரைக்கும் நமக்கு என்ன விடன்னு தெரியலை, இது வரைக்கும் இது வரைக்கும் தெரியலை, சொல்ல முடியாதுன்ட்டாங்க மூஞ்சில் அடிச்ச மாதிரி. ஆனால் தேர்தலுக்கு ஒரு தொகுதிக்கு எம்பி தொகுதிக்கு செலவழிக்க வேண்டிய தொகை தொண்ணூத்தஞ்சு லட்சம் ரூபாய். அந்த தொண்ணூத்தஞ்சு லட்சம் ரூபாய் வந்து கொடுக்க போனாலும் அதுக்கே முதல்ல ஆவணம் வேணும். யார் வீட்டு காசு, எங்கே போகுது, எவ்வளோ கொடுத்தா, நீ ஏன் ட்ரெயினில் எடுத்துகிட்டு போகிற, அக்கௌண்ட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ண வேணும்னு ஆயிரம் கேள்வி கேட்பாங்க. ஆனால் நாலு கோடி ரூபாயை நார்மலாக எடுத்துகிட்டு போயிட்டாங்கப்பா. எடுத்துகிட்டு போயிட்டு கேட்டால் எனக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை. இதில் அல்டிமேட்டான இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா? அவங்க டிக்கெட்டு புக் பண்ணதே அண்ணனோட லெட்ரு பேடை வச்சு தான். அண்ணனோட லெட்ரு பேட் அவருக்கும் தெரியாமல், அந்த லெட்ரு பேடு உங்களுக்கு தெரியாதா? நீங்கள் இதுக்கு முன்னாடி எம்எல்ஏவாக இருந்தீங்க, அதுவும் உங்களுக்கு தெரியாதா? நீங்கள் திருநெல்வேலியில் எம்பி தொகுதியில் நிற்கிறீங்க, அதுவும் தெரியாதா? ஏதாச்சும் ஒன்று திடீர்னு எல்லாத்தையும் மறந்துட்டாப்புல போல. எந்திரிச்சு நான் யாருன்னு கேட்பாரு போல நாளைய காலைல நயினாருன்னு. அந்த அளவுக்கு தான் பேசிகிட்டு இருக்காரு. அந்த முகத்தில் பாவம் உங்களுக்கு ஃப்ராடும் பண்ண தெரில, ஐ மீன் அதை ஒரு வேலையை உருப்படியாக பண்ண தெரில, அதுக்கப்புறம் அதை சமாளிக்கவும் தெரியலை, டப்பு டுப்புன்னு மாட்டி. ஏற்கனவே அண்ணனுக்கு இந்த நாலுன்ற நம்பர் பெரிய பிரச்சனை. நானூறு கோடி ரூபாய்க்கு ஏற்கனவே ஏதோ ஒரு இடத்துல அண்ணனோட வாரிசு ஒன்று நல்லா ஆப்ட்டுக்குச்சு, வகையாக மாட்டிக்கிச்சு, வச்சு செஞ்சாங்க. ஆனால் இப்போ பாருங்க, வெறும் நாலு கோடி ரூபாயில மாட்டிக்கிட்டார். இங்கே ஒருத்தர் சுற்றி திருவாப்பிள்ளைய, நாங்கள்லாம் ஓட்டுக்கு ஒத்த பைசா தரமாட்டோம், நாங்கள் எப்படி சேர்க்கிறோம் மட்டும் பாரு, லட்சணம் இருந்தால் தெரிஞ்சு போச்சு இல்லை, கிழிச்சு தொங்க விடுறாங்க. ஏன் உனக்கு இந்த பொழப்பு? இது மட்டும் இல்லாமல் ஆக்சுவலி நெல்லைக்கு போனது மட்டும் தான் பிடிச்சிருக்காங்க. கோயம்புத்தூருக்கு வேற புதுசாக ஒரு பாசெல்லாம் பயங்கரமாக போயிட்டு இருக்கா. அது எந்த இடத்துல வருது? ஏன்னா சில பேர் பெரிய பெரிய தலைவர்களாக இப்போ ஊருக்குள்ளே வர்றப்ப இப்போ இப்போ தான் பயமாகவே இருக்குது. அந்த மொத்த சப்ளையையும் அவங்கள வச்சே முடிச்சிடுறாங்களோ சொல்ல முடியாதுப்பா, இருக்கலாம் இல்லையா? அவங்கள யார் செக் பண்ண போகிறா? அவங்க வந்து அவங்களுக்கு இடையில வந்து இல்லை இல்லை நாங்கள் உங்களை பார்க்கணும் சொல்லுவாங்களா என்ன? கை வைக்க முடியுமா? இதுக்கு தான் ஊருக்கு ஊர் பிரச்சாரம். இப்போ கூட அண்ணன் அண்ணாமலைன்னு சொல்லியிருக்காரு, ஐயா மோடி இது வரைக்கும் தமிழ்நாட்டில் போகாத பதினஞ்சு இடத்துக்கு நாங்கள் கூட்டிகிட்டு போக போகிறோம். கூட்டிகிட்டு போக போறீங்களா, கொடுக்க போறீங்களா தெரியலை. இப்போ மறுபடியும் அந்த சந்தேகம்லாம் ஏன் யாராக இருந்தா என்னப்பா, எல்லாரும் ஒரே கட்சி தானே, ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒன்றும் வித்தியாசம்லாம் பண்ணல, யாரும் மாற்றி கீத்தியெல்லாம் பண்ணிட போகிறது இல்லைல்ல. எல்லாரும் சனத்தை நம்பி தானே வந்து தேர்தல் இறங்குவாங்க. இவங்க சனத்தை நம்பியே இறங்கலை, பூரா பணத்தை நம்பி இறங்கியிருக்காங்க.
ஆனால் வெளியில் பேசுகிறப்ப மட்டும் கோவம்லாம் பயங்கரமாக வரும். மீடியா மேலாம் எரிஞ்சு எரிஞ்சு விழுவாங்க. ஏன்ப்பா என் பின்னாடியே வர்ற, நான் எதுக்கு எனக்கு வர்ற, ஏன் இதுக்கு முன்னாடி சொல்ல, எதுக்கு ப்ரெஸ் மீட் வைக்கிற, திரும்ப கேட்பாங்கல்ல, ப்ரெஸ்ஸுக்கு ஏன் கூப்பிட்ற, பேசாமல் நீங்களே பண்ணிட்டு நீங்களே போயிருக்க வேண்டியதானே. இப்போ ப்ரெஸ்ஸு பின்னாடியே போகிறதுனால என்ன பிரச்சனை ஆகுதுன்னா, எந்த இடத்துலையும் அவங்களால டிஸ்ட்ரிபியூஷனை ஒழுங்காக பண்ண முடிய மாட்டேங்குது. போகிற இடத்துல அங்கங்கே ஏதாச்சும் ஒரு கேமரா தூக்கி வச்சுக்கிறாங்க இல்லையா? ஏன் அண்ணன் வேற பயங்கரமாக பல பேரை ஏற்கனவே ட்ரெயின் பண்ணி வெளியில் தள்ளியிருக்காப்புல. அவங்கெல்லாம் வந்து காட்டுவாங்கல்ல வேலையை, அண்ணன்ட்ட கற்றுக்கிட்ட வேலையை வேறு யார்கிட்ட போய் காட்ட முடியும்? அவர்கிட்ட தான் காட்ட முடியும். அதனால அண்ணனுக்கு ஒரு கடுப்பு, ஒரு எரிச்சல், இது எல்லாமே வந்து சேர்ந்து ஒட்டு மொத்தமாக எதையும் செய்ய விடாமல் ஆக்டிவாக இருக்க விடாமல் பண்ணுறாங்க. ஆனால் பாருங்களேன், கேட்டால் மட்டும் நேர்மையான அரசியல், ரொம்ப எளிமையான அரசியல், ரொம்ப அமைதியான அரசியல், அமைதியாக எளிமையாக நேர்மையாக எல்லாருக்கிட்டையும் போயிட்டு கொடுத்துட்டு போட்டுருங்க. அதானே நாலு கோடி ரூபா ஒரு தொகுதி, இது வந்து கிடச்சது கிடச்சது என்ன எலெக்ஷனுக்கு ஒரு மாதம் இருக்குது. அதான் ஒரு மாதம்னா இங்கே முடிகிற வரைக்கும் ஜூன் வரைக்கும் அவ்வளோ நாளில் எங்கேருந்து எவ்வளோ வரும், எவ்வளோ வச்சுருக்காங்க, எவ்வளோ கொடுக்க போகிறாங்க, என்ன பிளானில் இருக்காங்க. ஏற்கனவே பத்தாயிரம் ரூபான்னு சொல்லி பேசிக்கிட்டு இருந்தாங்களா, பேரும் பேசிக்கிட்டு இருந்திருக்காங்க. இப்போ பந்தயம் அடிச்சிருக்காங்க பத்தாயிரம் ரூபா. அதனாலே அதில் இப்போ அந்த நானூறு நானூறு நாங்கள் இது எல்லாத்துலேயுமே இது எல்லாமே அடக்கம். நினச்சி பாருங்கள், இதுக்குள்ளே இருக்கிறப்பயே அவங்க இவ்வளோ பண்ணுறாங்கன்னா நார்த்துலாம் கேட்கவே வேண்டாம், இங்கேயே இவ்வளோ பண்ணுறாங்களா. இதில் பல ஸ்டேட்டுகள்லேருந்து பண பரிமாற்றங்கள் வருது. இது வந்து கண்டிப்பாக. ஆனால் ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுங்க, தெரியாதவங்க யாரும் இதை வந்து போட்டு கொடுக்கறதுக்கு வாய்ப்பே கிடையாது. நல்லா தெரிஞ்சவங்க இன்னைக்கு இந்த இடத்துலேருந்து இந்த அமௌண்ட்டு கன்சைன்மெண்ட்டு இந்த ஆள் இந்த கோச்சில் இந்த சீட்டில் போகிறான் அப்படின்றது வெளியில் இருக்கிறவன் எவனும் போட்டு கொடுக்கறதுக்கு வேலையே கிடையாது. உள்ளே இருக்கவன் தான் எவனோ ஒருத்தன் பண்ணியிருக்கணும். எதுக்கும் கொஞ்சம் உஷாராக இருந்துக்கங்க. ஏன்னா அண்ணனுக்கும் கொஞ்சம் உள்ளுக்குள்ளே அரிக்குமா அறியாதா? என்னதான் இருந்தாலும் நாம் வந்து தலைவராக இருக்கோம், நம்மளால் ஒரு நாளைக்கு கேட்பாங்கல்ல, நீ எல்லாம் என்ன தலைவர், உன்னால் ஒரு ஜெயிக்க முடியல நான் பார்த்தியா? ஏன்னா ஏற்கனவே எம்எல்ஏவுக்கு போட்டி போட்டு அண்ணன் என்ன கதி ஆனாப்புல நல்லாவே தெரியும். அதுவே உள்ளுக்குள்ளே எந்த அளவுக்கு அண்ணனை போட்டு உருக்கிக்கிட்டு இருக்குன்னு தெரியல. இதில் இது வேறையா, ஒரு தடவை கூட நம்ம ஜெயிக்க முடியாதா அப்படின்ற ஒரு நினப்பு அண்ணனுக்கு உள்ளுக்குள்ளே இருக்குமா இருக்காதா? அப்படி யாருமே ஜெயிக்காமல் போயிட்டு அது ரொம்ப காமனாக போயிடும். பரவாயில்லப்பா, நாம் உழைச்சோம், பெட்டர் லக் நெக்ஸ்ட் டைம், இந்த கூகுள் பேல வரும்ல அந்த மாதிரி பண்ணிட்டு போயிடலாம். ஆனால் இந்த இடத்துல கொஞ்சம் மேலே நயினார் வர்றதுக்கான, ஏன்னா ஏற்கனவே ஊருக்குள்ளே வந்து ஓரளவுக்கு செல்வாக்கு இருக்குது, ஓரளவுக்கு கொஞ்சம் இதையெல்லாம் வந்து கொட்டி கொடுத்தாப்புல அப்படின்னா அவங்க வந்து தட்டி கொடுத்து அண்ணனை மேலே தூக்கிடுவாங்க அப்படின்ற ஒரு நினப்பு அண்ணனுக்கு இருக்குது. மேபி அது வாய்ப்புக்கும் வழிவகுக்கலாம். ஆனால் என்ன பண்ணிட்டாப்புல, அது எப்படா இருக்கு, இரு மண்ணள்ளி போடுறேன் போட்டாங்க, முடிஞ்சு போச்சு. இன்னைக்கு காலையில் உட்காந்து அண்ணன் உட்காந்து பேட்டியை வேற கொடுத்துட்டு இருக்கா. அதுக்கு அவருக்கு சம்மந்தம் இல்லை. நயினார் அண்ணன் இல்லை, அண்ணாமலை அண்ணன் விட்டுட்டு இல்லைன்னு சொன்னால் விட்டுட்டு போங்களாண்டா, ஏன்டா துருவி துருவி கேள்வியாக கேட்டுக்கிட்டு இருக்கியா அப்படின்ற மாதிரி கடுப்பாயே உட்காந்துருக்காரு. ஆனால் நல்லா தெரிஞ்ச இவங்க அரசியல்லாம் இவ்வளவுதான்.
பே மேலே ஏறி பேச்சோட போச்சு. அதுக்கு மேலே இறங்கி செய்கிறதுக்கெல்லாம் வேலையே கிடையாது. நம்ம தனியாக உட்காந்துருக்கும் போது வந்து அவங்க பேசுறதெல்லாம் நீங்கள் கேட்டு பார்க்கணும். அப்போ உள்ளே இருக்கிறவங்கெல்லாம் வந்து வெளியில் சில விஷயங்கள் சில விஷயங்கள் சொல்லுவாங்க, எல்லாத்தையும் சொல்ல மாட்டாங்க, சில விஷயங்கள் சொல்லுவாங்க. அதில் அவங்க லட்சணம் அப்படியே உரிச்சு தெரிஞ்சு போயிடும். வாழைப்பழம் மாதிரி பேசுவாங்க வெளியில் உட்காந்துருக்கப்ப, உள்ளே வரும்போது தான் தெரியும். இப்போ இதை வந்து இந்த நாலு கோடி ரூபா பணத்துக்கும் எங்களுக்கு சம்மந்தமே இல்லைன்னு நயினார் அண்ணன் சொல்லிட்டாப்புல. அப்படி நாலு கோடி ரூபாயை கொடுத்து நயினார் அண்ணன் பேரை கெடுக்கிறதுக்கு யார் தயாராக இருப்பா? அதையும் சொல்லியிருக்க இல்லையா? இந்த நாலு கோடி ரூபா நயினார் அண்ணனுக்கு போய் எல்லாம் தெரிஞ்சதாகவே இருந்தாலும் இதை போட்டு கொடுத்தது யாராக இருக்கும்? ஏ கரெக்டாக சொல்லுங்க பாப்போம். நன்றி.